ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசு DHS துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணாலே எலிஜிபிள் தான். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ Exam கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு நேர்காணல் மட்டும்தான் வந்து இருக்க போகுது. வயது வரம்பு வந்து பாருங்கள், உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து 55 வயசு வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ லாஸ்ட் டேட்டு வந்து 17 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்முக்கான லிங்க் வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து ரைட் சைடு வந்து பேஸ்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம் வந்து மேலே வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு, ஸோ உங்களோட நேம்லேருந்து உங்களோட தந்தை பேர், ஸோ உங்களோட பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஸோ ஆதார் எண், கைபேசி எண், மின்னஞ்சல், இந்த மாதிரி வந்து மதம், ஜாதி, இது எல்லாமே கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு ஸோ உங்களோட சைன் வந்து பண்ணிடுங்க. இடம், தேதி வந்து கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. விண்ணப்பத்துடன் அனுப்ப வேண்டிய சான்றிதழ்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக வந்து அப்ளிகேஷனோட பேக் சைடு இணைச்சு, ஸோ இங்கே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. ஸோ அதாவது மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், ஸோ விஸ்வநாதபுரம், மதுரைன்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, உங்களுக்கு வந்து நேர்லேயே நீங்கள் வந்து கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து போஸ்டரில் கூட நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான அட்ரஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கேயே வந்து இருக்குது. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ரெண்டு கேட்டகரியில் வந்து உங்களுக்கு போஸ்டிங் வந்துருக்கு. ரேடியோகிராஃபருங்கிற கேட்டகரிலையும் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருங்கிற கேட்டகரிக்கும் போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ வயதை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரேடியோகிராஃபருக்கு வந்து 55 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன்னா நீங்கள் வந்து பிஎஸ்சியில் வந்து ரேடியோகிராஃபி வந்து பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். 10,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அதே ஹாஸ்பிட்டல் ஒர்க்கருக்கு வந்து பாருங்கள், 40 வயசுக்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 8th வந்து நீங்கள் பாஸ் பண்ணால் இதுக்கு வந்து எலிஜிபிள். 6,000 ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், விண்ணப்பங்கள் நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாக இல்லைனா மின்னஞ்சல் மூலமாக கூட நீங்கள் வந்து அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மாவட்ட வரையும் உங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க. டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா இது மாவட்ட வரையும் உங்களுக்கு வந்துட்டுருக்கு. ஸோ நீங்கள் எந்த மாவட்டங்கிறது கமெண்ட்டில் தெரிவிங்க. வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.